அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடுப்பில்லாத சமையலில் இன்று பார்க்கக்கூடிய ரெசிபி எண் பதிமூன்று என்னது? இஞ்சி பச்சடி அல்லது இஞ்சி கிச்சடி, எப்படினாலும் வச்சுக்கலாம். இஞ்சி கிச்சடின்னு வச்சுக்குவாங்களேன். இது குறிப்பாக அஜீரணத்தை போக்கும். எப்படின்னு பார்ப்போம். இஞ்சி ஐம்பது கிராம், தேங்காய் துருவல் அரை கப், வெள்ளைப்பூடு அஞ்சு பல், தயிர் ஒரு கப், இந்து உப்பு தேவைக்கேற்ப. இப்போ இஞ்சி பூண்டு தோல் நீக்கிருங்க. தேங்காயோடு சேர்த்து அரைச்சி ஒரு விழுது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தயிர் எடுங்க. அதில் லேசாக இந்து உப்பு போட்டு இந்த விழுதை போட்டு அப்படியே கரைங்க. கிச்சடி ரெடி. இஞ்சி கிச்சடி. இது என்ன செய்யும்? காலையில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய்ப்பாங்க. காரணம், பசியை தூண்டும் உணவுன்னு பேர். அஜீரணத்தை போக்கும், மலச்சிக்கலை போக்கும், இதயத்துக்கு வலிமை கொடுக்கும், அந்த அடைப்புகளெல்லாம் நீக்கும். அடுத்து பசி உணர்வை தூண்டும். ஒரு பசி இருந்தால் தான் உடம்பினுடைய ஆரோக்கியம். இப்போ டாக்டர்கிட்டே போகிறீங்க, ஏதாவது போனீங்கன்னா முதல் கேள்வி பசிக்குதாம்பர். ஸோ பசி என்கிற உணர்வு என்பது ஆரோக்கியத்தின் திறவுகோல். எனவே பசி உணர்வை தூண்டும். இதை நன்றாக தொடுகறி மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லது அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்லாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.